Friends, welcome back to our channel Vahi Diary Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீட்டிலேருந்து ஷிஃப்ட் ஆகி ரெண்டல் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரத்துக்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே ஆயிடுச்சு. நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் டைம் தான் வால்மார்ட் கிளம்புனோம். எங்கள் ஏரியாவில் இருக்கிற வால்மார்ட்டில் கிடைக்காத ஐட்டம்ஸே கிடையாதுங்க. ஏன்னா எல்லா ஐட்டம்ஸுமே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிராசரிஸ் மட்டும் இல்லாமல் makeup items, electronics, dress collections, அதுக்கப்புறமேட்டு வந்து ஃபர்னிச்சர், கார்டன் திங்ஸு, மெடிசனு, வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இந்த வால்மார்ட்டில் கிடைக்கும். வரும்போதே முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஐட்டம்ஸும் வாங்கிட்டு வந்துடுங்க. எங்களுக்கு 1 வீக் தான் டைம் இருந்தது. அதனால நிறைய ஐட்டம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாமே வந்துட்டோம். சுற்றி பார்க்க ஒரு நாள் ஃபுல்லாக பத்தாதுங்க. ஏன்னா அவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எதை பார்க்குறது எதை வாங்குறதுன்னு தெரியாது. எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எவ்வளோ ப்ரைஸ் இருந்ததுன்னு இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது கம்ஃபர்டர்ஸ் தாங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி இங்கே பெட்ஷீட்லாம் கிடைக்காதுங்க. என்னோட பசங்க பார்த்தீங்கன்னா போக்கிமான் கேரக்டரில் இருக்கிற கம்ஃபர்டர்ஸ் தான் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கினாங்க. பேக்கிங்கும் ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டர், ஒரு பில்லோ கொடுத்துருக்காங்க. அது கூடவே ஒரு பில்லோ கவரும் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $25 வருதுங்க. நம்ம ஊர் காசுக்கு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 2075 ருபீஸ் வருங்க. ஸோ நம்ம ஊர் காசு கன்வெர்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கம்ஃபர்டர் வந்து எங்களுக்கு வாங்கினோம். இதில் பார்த்தீங்கன்னா கியூன் பெட் சைஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்ச்சஸ் 8.8 into 9.2 inch இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கம்ஃபர்டர். இது $28. 3 பில்லோ வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $4.88. ரக்கு வாங்கியிருந்தேன் கிச்சனில், பாத்ரூமில் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் வெளியில் போடுறதுக்காக. இது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் ரக்கு தான். இதோட இன்ச்சஸ் வந்து 17 இன்ட்டு 13 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $5.98 வருது. இதுவும் பாத் ரகு தான். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சதுனால இந்த மெட்டீரியல் வந்து நான் வாங்கினேன். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $6.98. பசங்களுக்காக 2 பாத் டவல் வந்து வாங்கியிருந்தேன். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $3.54. இது இந்த ஹேங்கர் செட் ஆஃப் 2ன்னு வாங்கினேன். மொத்தமாக இதில் 24 ஹேங்கர்ஸ் இருக்குது. எங்கள் வீட்டில் ஷெல்ஃப் ரொம்ப கம்மிங்க. அதனால் ஷர்ட் மாற்றுறதுக்கு யூஸ் ஆகும்னு வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து $2.98. இந்த ஷவர் லைனர் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். பாத்ரூம் வந்து உட்டன் ஃப்ளோருன்றதுனால கீழே வந்து இங்கே தண்ணி சிந்தக்கூடாது. அதனால் கண்டிப்பாக இந்த ஷவர் லைனர் வந்து வாங்கி தான் ஆகணும். வந்து மீடியம் சைஸ் ஷவர் லைனர் இது. 70 இன்ச்சஸ் இன்ட்டு 71 இன்ச்சஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்கள் பாத்ரூம் சைஸை மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. ப்ரைஸ் வந்து $6. லைனரை ஃபிட் பண்ணுறதுக்காக ஷவர் லைனர் ரிங்ஸ் வாங்கணும். இதுவும் செப்பரேட்டாக உங்களுக்கு கிடைக்கும். கிச்சன் கவுண்டர் டாப்காக வாங்கினது. அமெரிக்காவில் இருக்கிற கவுண்டர் டாப் மோஸ்ட்லி வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். இங்கே வந்து வுட்டுன்றதுனால நம்ம 2 வாட்டியாவது ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $1.97.
ரெண்ட் ஹவுஸ்லையுமே மாடுலர் கிச்சன் செட்டப் தான் கொடுத்துருப்பாங்க. இல்லை மஞ்சள் வைக்கும் போது கீழே கொட்டிடுச்சு, கரையாயிடுச்சுன்னா இங்கே வந்து நிறைய ஃபைன் போட்டுருவாங்க. அதுக்காக தான் வந்து ஷெல்ஃப் லைனர் வாங்கினேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $6. ஷெல்ஃப் லைனர் தான். இந்த ஷெல்ஃப் லைனர் எதுக்காக வாங்கினேன்னா கவுண்டர் டாப்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். ஏன்னா இந்த ஒரு ஷீட் வந்து கவுண்டர் டாப்க்கு ஃபுல்லாக போட முடியல. ஃபஸ்ட்டு நீங்கள் கவுண்டர் டாப் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து $7. எங்கள் வீடு கார்பெட் ஃப்ளோருன்றதுனால கண்டிப்பாக வீடு க்ளீன் பண்ண வந்து வேக்யூம் கிளீனர் வாங்கி தான் ஆகணும். வேக்யூம் கிளீனர்லேயே ரெண்டு சைஸ் இருக்குது. ஒன்று மீடியம் சைஸு, இன்னொன்று வந்து லார்ஜ் சைஸுன்னு. இதுலேயே உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. பிராண்டோடைய வேக்யூம் கிளீனர் தான் நாங்கள் வாங்கினோம். இது ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $53. நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி வேக்யூம் கிளீனரை யூஸ் பண்ணுறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா பிரிட்டா பிராண்டோடைய வாட்டர் ஃபில்டர் இது. இந்தியாவில் இருக்கிற மாதிரி அக்வா ஃபில்டரை இங்கே ஃபிட் பண்ண முடியுமான்னு தெரியல. சைஸாக இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்கியிருந்தேன். 1 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயே உங்களுக்கு கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. வாஷ் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. தண்ணி ஊற்றிட்டு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் தண்ணி வந்து யூஸ் பண்ணணும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $19. வீடு கார்பெட்டுன்றதுனால பசங்க சாப்பிடும் போது கீழே கொட்டிடுவாங்க. அதனால வந்து கார்பெட் வந்து ஸ்டெயின் ஆகிடும். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ்மெண்ட் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. ஒரு பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா $4 வருது. பார்த்தீங்கன்னா பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். இதோட சைஸ் வந்து 3 கேலன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $4.48. அடுத்ததாக பார்க்குறது வந்து பெரிய சைஸ் டஸ்ட்பின்னு. இது வந்து 10 கேலன். இது கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து $9.98. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. இந்த ஊரில் ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்குது. ஒன்று வந்து பிளாக் கலர், இன்னொன்று வந்து ஒயிட் கலரு. நாங்கள் துணி போட்டு வைக்கிறதுக்கு இந்த பேஸ்கெட் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா லார்ஜ் சைஸ் பேஸ்கெட்டு. எங்கள் வீட்டில் வந்து ஷெல்ஃப் ரொம்ப கம்மிங்க. அதனால் வந்து கிளாத் ஆர்கனைசரோ இல்லைனா இந்த மாதிரி பேஸ்கெட்டோ வச்சு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டெய்லியும் பசங்க யூஸ் பண்ணுற டிஷர்ட்டு இதில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெண்டு ப்ரஷ்ஷும் கிச்சன் சிங்கை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. அதுலேயே எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த மெஷரிங் ஸ்பூன் செட்டு தான். கலர் கலராக பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே உங்களுக்கு வந்து எம்எல் சைஸும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பேக்கிங் பண்ணுவீங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $3.24. பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற மெஷரிங் கப் தான். இதுலேயும் இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே எம்எல் வந்து மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. பிளாஸ்டிக்கும் நல்ல குவாலிட்டியாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து $4.26. சைஸ் கட்டிங் போர்டுங்க. இது வந்து சப்பாத்தி பிசையறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உட்டனில் கட்டிங் போர்டு வாங்கும்போது தண்ணி படாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஃபங்கஸ் வந்துடும். ப்ரைஸ் $13.44.
பிளாக் டெக்கர் பிராண்டோடைய பிளெண்டர் இது. நான் அவசரமாக வாங்கினதுனால கிளாஸ்ன்னு நினச்சி பிளாஸ்டிக்கில் வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா ஸ்மூதி, ஐஸ் க்ரஷ், சாப்பு, பிளெண்டர்னு நாலு ஃபங்க்ஷன் இருக்குது. பிளெண்டரோடைய கெப்பாசிட்டி வந்து 7 கப்புன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 56 அவுன்ஸு பண்ணுறதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்லே இருக்குது. பிளெண்டருடைய பவர் பார்த்தீங்கன்னா 750 வாட்ஸு, 2 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது இதில். ஐஸ் க்ரஷ், ஸ்மூத்தி, பிளெண்டுன்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பிளெண்டரை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதுக்கான ரிவ்யூ தரேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $25. ஸ்டீல் டிஷ் ஸ்ட்ரெயினருங்க இது. நான் வந்து பிளாஸ்டிக்கில் தான் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் ஸ்டாக் இல்லாதனால ஸ்டீலில் வாங்கிட்டேன். சைஸ் இது. அடிக்கடி பாத்திரம் வாஷ் பண்ணுறவங்களுக்கு இந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $9.47. இதுக்கு கீழே வைக்கிற பிளாஸ்டிக் போர்டு வந்து தனியாக தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $5.67. அமெரிக்காவில் ஸ்டீல் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லிங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்தியாவிலே வாங்கிட்டு வந்துருங்க. பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு ஸ்டெயினர். இதில் வந்து சிலிக்கான் ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $5.33. குட் குக் பிராண்டோடையது. சிலிக்கான்றதுனால யூஸ் பண்ணிவிட்டு ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரூட் வாஷ் பண்ணுறதுக்கு, ரைஸ் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $5 போகிறது. ட்ரெமோன்டினா பிராண்டோடைய நான்ஸ்டிக் செட்டு தாங்க. இந்த நான்ஸ்டிக் பிராண்ட் பார்த்தீங்கன்னா அலுமினியம் மிக்ஸ்டு நான்ஸ்டிக் இது. இதில் மொத்தம் 9 பீசஸ் வந்து வருது. இதில் வந்து நீங்கள் எக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாமே லிட்டோடு தான் வருது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டு சாஸ்பேன் கொடுத்துருக்காங்க, லிட்டோட வருது. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஃப்ரையிங் பேன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி பாட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து $27 வருதுங்க. போது ஸ்டீல் கரண்டி வந்து யூஸ் பண்ணாதீங்க, உட்டன் கரண்டி வந்து யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் இதில் வந்து ஸ்க்ராச்சஸ் வராது. நான்ஸ்டிக்குமே ரொம்ப நாள் வந்து லைஃப் வரும். உட்டன் ஸ்பேச்சுலா வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $6 வருது. இந்த செராமிக் டின்னர் பிளேட்டு ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இது வந்து ஒரு மீடியம் சைஸ் பிளேட் தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $1.12. இந்த அயன் பாக்ஸோடைய பிராண்டும் பிளாக் டெக்கரோடையது தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $29. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா திங்ஸுமே இங்கே வாங்கணும்னு கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்தியாவிலேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.